ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது eighth standard new Tamil புக்கில் இயல் ஏழு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். படைவேழம் ஜெயங்கொண்டார், கலிங்கத்து பரணி, விடுதலை திருநாள் மீரா, பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன், அறிவுசால் ஔவையார், வல்லின மிகும் இடங்களும் மிகா இடங்களும். படைவேழம் இது வந்து கலிங்கத்து பரணியில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. இதை எழுதினது வந்து ஜெயங்கொண்டார். பொருள்: மரளி அப்படின்னா காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சினந்து எழுந்தன, வளிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முளை மலைக்குகை. மரளி காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சினந்து எழுந்தன, வளிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முளை மலைக்குகை. கலிங்கப்படையின் நடுக்கம். எதுகொல் இது மாயை ஒன்றுகொல் எரிகொல் மரளிகொல் ஊழியின் கடை அது கொல் என அலரா இரிந்தனர் அலதி குலதியோடு ஏழ் கலிங்கரே. சோழ படையின் தாக்குதலை கண்ட கலிங்கர்கள் இது என்ன மாயையோ என்று வியந்தனர். தம்மை எரிக்க வந்த தீயோ என அஞ்சினர். சோழ படை தம் உயிரை பறிக்கும் காலனோ என அஞ்சினர். தம் இறுதி காலம் நெருங்கிவிட்டதோ என எண்ணி அலைந்து குலைந்து நடுங்கினர். கலிங்கர் தோற்று சிதைந்தோடுதல். வழிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி பின்புலம் இளிவர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒருவழி போகல் இன்றியே. நடுங்கிய கலிங்க படையினர் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். சிலர் கடலில் தாவி குதித்து தப்பினர். சிலர் யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். சிலர் எத்திசையில் செல்வது என தெரியாமல் மலை குகைகளுக்குள்ளும் புதர்களுக்குள்ளும் தப்பி ஓடினர். ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர். உடலின் நிழலினை வெருவி அஞ்சினர். அருவர் வருவர் என இறைஞ்சினர். அபயம் அபயம் என நடுங்கியே. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். தம் நிழலையும் மற்றவர் நிழலையும் கண்டு தமிழர்கள் துரத்தி வருவதாக எண்ணி அஞ்சினர். தஞ்சம் வேண்டி வணங்கினர். மலைகள் அதிர்வனபோல் உழன்றன வளவன் விடுபடு வேழம் என்றிருள் முளைகள் நுழைவர்கள் போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. சோழ மன்னனின் படையிலுள்ள யானைகள் சினமுற்று இடியைப் போல பிளிறின. அவ்வோசையினை கேட்ட வீரர்கள் இருள் நிறைந்த குகைகளுக்குள் சென்று மறைந்தனர். ஏனையோர் புது புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். நூல்வெளி. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். பிறந்த ஊர் தீபங்குடி. ஜெயங்கொண்டார் முதல் குலோத்துங்க சோழனின் அவைகள புலவர். ஜெயம் அப்படின்னா என்ன?
வெற்றி, அப்போ அதாவது முதல், அதனால் முதல் குலோத்துங்க சோழனின் அவைகள புலவர். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று ஜெயம் கொண்டாரை புகழ்ந்தவர் பல பட்டடை சொக்கநாத புலவர். தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று கலிங்கத்து பரணி. பரணி வகையை சார்ந்த நூல் கலிங்கத்து பரணி. தமிழில் தோன்றிய முதல் பரணி கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி யாரை பற்றி பேசுகிறது? முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் அவருடைய படைத்தலைவர் தொண்டை கருணாகர தொண்டைமான். கலிங்கத்து பரணி யாரை பற்றி பேசுது அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டமான். கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொன்னது ஒட்டக்கூத்தர். எனக்கு ஒரு விருப்பமான நூல் உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே அப்படின்னு சொன்னது அண்ணா. கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பட்டது. கலிங்கத்து பரணியில் உள்ள தாளிசைகள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி. மதிப்பீடு. சிங்கம் முளை, சிங்கம் முளையில் வாழும். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன போலுடன்றன. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதலால் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தமையே அப்படின்ட்டு யார் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பாட்டிலிருந்து ஔவையார் சொன்ன லைன் இது. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எனக்கீந்தமையே அப்படின்ட்டு ஔவையார் சொல்கிறாங்க. இவை இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து கடியுடை வியன் நகரவே அவ்வே பகைவர் குத்தி கோடுரு சிதைந்து கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் இன்றும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைத்துதி வேலே அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து சொல்கிறாங்க. எதிரி நாட்டு மன்னனிடம் போய் தூது சொல்ல போகும்போது ஔவையார் சொன்ன இந்த லைனு. அதாவது இந்த பக்கம் என்னுடைய மன்னன்ட்ட இருக்கிற இப்போ நீ வச்சிருக்கிற படைக்கருவிகள்லாம் எப்படி இருக்குது, இந்த பக்கம் பீலி அணிந்து மயில் தோகை அணிந்து மாலை சூட்டி ரொம்ப அழகாக இருக்குது, நெய் அணிந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனாலும் அந்த பக்கம் என் மன்னனிடம் இருக்கக்கூடியது எப்படி இருக்குது, பகைவர்களை குத்தி அது சிதைந்து அது எல்லாமே எங்கே இருக்குது, கொல்லர் உலைக்களத்தில் கிடக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க ஔவையார். இந்த சொன்னது யார்? ஔவையார். விடுதலை திருநாள் இந்த பாட்டில் இருந்தது யார்? மீரா. முன்னூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அந்நியரின் இருண்ட ஆட்சி முடிந்தது என்பதை கூறும் நாள். உயிரற்ற பிணங்களைப் போல கிடந்து நாட்டு மக்கள் அனைவரையும் பற்றியிருந்த அறியாமை என்னும் உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள் இன்று.
அடிமையாய் தவித்து கொண்டிருந்த இந்திய தாய் சினந்து எழுந்து தம் கை விலங்கை உடைத்து பகைவரை அழித்து அவிழ்த்த கூந்தலை முடித்து நெற்றியில் திலகமிட்டு இந்தியருக்கு மகிழ்வான காட்சியினை அளித்த நாள் இன்று. சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலும் தம் மனக்கண்ணில் கனவு கண்ட இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள் இன்று. பகைமை என்னும் முல்லை காட்டினை அழி முள்காட்டினை அழித்து அங்கு விளைந்த மூங்கிலை புரட்சி என்னும் புல்லாங்குழலாக்கி மூச்சு காற்றால் பூபால இசைப்பாடும் இனிய நாள் இன்று. தாய்நாட்டை தமிழால் வணங்குவோம். விடுதலை திருநாள். இந்த பாட்டு யார் எழுதினது? மீரா. முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. செத்த பிணமாய் சிவன் சீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது வையம். வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப் போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதம் தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியினை தமிழால் வணங்குவோம். எழுந்தது மீரா. நூல்வெளி. மீராவின் இயற்பெயர் மீ ராஜேந்திரன். பணி கல்லூரி பேராசிரியர். மீரா நடத்திய இதழ் வந்து அன்னம் விடு தூது. மீரா எழுதிய நூல்கள் குக்கு, ஊசிகள், மூன்று ஆறும் வா இந்த பக்கம். இதை எந்த மாதிரி ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மீரா வீட்டில் குக்கு பறவை ஊசி மேல் ஏறி நின்று மூன்று ஆறுகளையும் வா இந்த பக்கம் என்று அழைத்தது. மீரா வீட்டில் குக்கு பறவை ஊசி மேல் ஏறி நின்று மூன்று ஆறுகளையும் வா இந்த பக்கம் என அழைத்தது. மீரா வீட்டில் குக்கு பறவை ஊசி மேல் ஏறி நின்று மூன்று ஆறுகளையும் வா இந்த பக்கம் என்று அழைத்தது. நம் பாடப்பகுதி கோடையும் வசந்தமும் என்ற நூலிலிருந்து ஒரு கவிதை. பொருள்: சீவன் அப்படின்னா உயிர், சீவன் நம்ம ஜீவன் அப்படின்னா உயிர்னு சொல்லுவோம்ல, அதான் சீவன். சத்தியம் உண்மை, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, வையம் உலகம், சபதம் சூளுரை, மோகித்து விரும்பி. வானில் முழு நிலவு அழகாக காட்சி அளித்தது. இந்த வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல், விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து, காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து, இதம் கூட்டல் தரும் இதந்தரும்.
பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் கும்பகோணம் ஆணையடி பள்ளி. எம்ஜிஆர் படித்த பள்ளி எது? கும்பகோணம் ஆணையடி பள்ளி. காமராஜர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றியவர் எம்ஜி எம்ஜி ராமச்சந்திரன். புரட்சி தலைவர் எம்ஜி எம் ராமச்சந்திரன். எம்ஜிஆர் அவருடைய அண்ணன் சேர்ந்தது நாடகக்குழு. அவருடைய சிறப்பு பெயர்கள் நடிகர் திலகம், மக்கள் திலகம், புரட்சி நடிகர். சிறப்பு பெயர்கள் புரட்சி நடிகர், மக்கள் திலகம். திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகத்தன்மை கொண்டு விளங்கியவர் எம்ஜிஆர். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மனிதன் எத்தகைய நோக்கத்துடன் வாழ வேண்டும் என்பதை இந்த பாடல்கள் மூலம் எடுத்துரைத்தார். வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைந்த பின்னரும் எளிமையாக வாழ வேண்டும் என்பதை பதவி வரும்போது பணிவு வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா என்ற பாடல் வரிகள் மூலம் எடுத்துரைத்தார். தாம் ஈட்டிய செல்வத்தை பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தவர் எம்ஜிஆர். பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டம். பொன்மனச் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஒருமுறை படப்பிடி படப்பிடிப்பிற்காக சென்ற இடம் காஷ்மீர். எம்ஜிஆரின் திட்டங்கள்: உழவர் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவினைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பற்றோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்துச் சீர்திருத்தங்களுள் சிலவற்றை நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையினை எளிமைப்படுத்தியவர் எம்ஜிஆர். மதுரையில் ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் எம்ஜிஆர். தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் பெற்றோர்கள் கேரளாவைச் சேர்ந்தவர்கள். எம்ஜிஆரின் பெற்றோர் குடிபெயர்ந்தது இலங்கைக்கு. எம்ஜிஆரின் பெற்றோர் கோபாலன், சத்யபாமா. எம்ஜிஆர் பிறப்பு இலங்கையில் உள்ள கண்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழு ஐந்தாவது மகனாக பிறந்தார். எம்ஜிஆரின் தாயார் தமிழ்நாட்டில் வந்து குடியேறிய இடம் கும்பகோணம். எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். தமிழக அரசு எம்ஜிஆரின் நினைவை போற்றும் வகையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா இந்திய மாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி தமிழக அரசால் பேருந்து நிலையங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டுள்ள இடம் வந்து சென்னை, மதுரை. இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்து அவரை பெருமைப்படுத்தியது. எம்ஜிஆர் கும்பகோணம் என்ற ஊரில் கல்வி பயின்றார். மதிப்பீடு: எம்ஜிஆர் கும்பகோணம் என்ற ஊரில் கல்வி பயின்றார். எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் வறுமை. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் சத்துணவு திட்டம்.
அடுத்து அறிவுசால் ஔவையார் இரண்டு நாடுகளுக்கு நட இடையே நடந்த போரை ஔவையார் தடுத்த நிகழ்வு. அதியமான் நெடுமான் அஞ்சிக்கும் தொண்டைமானுக்கும் இடையே நடைபெற இருந்த போரை அதியமானின் தூதுவர் ஔவையார் தடுத்தார். யாருக்கும் யாருக்கும்? அதியமான் நெடுமான் அஞ்சிக்கும் தொண்டைமானுக்கும் இடையே. நாட்டு மக்கள் நலனையே நாளெல்லாம் நினைத்து நல்லாட்சி செய்பவன் அதியமான் நெடுமான் அஞ்சி. அருந்தமிழ் கவிதைகளால் அனைவரையும் கவர்ந்தவர் ஔவையார். நெல்லிக்கனி கரு நெல்லி மரத்தின் கனி. என்னை போன்ற ஒரு அரசன் இறந்து போனால் வேறு ஒருவர் அரசனாகி விடுவார். ஆனால் உங்களைப் போன்ற அறிவில் சிறந்த புலவர் ஒருவர் மறைந்தால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதியமான் ஔவையாரிடம் கூறியது. அதியமானே, நீ தமிழின் மீது கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருகச் செய்கிறது. உன்னை புகழ முடியாமல் என் தமிழே தடுமாறுகிறது. ஔவையார் அதியமானிடம் கூறியது. அதியமானே, நீ தமிழின் மீது கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருகச் செய்கிறது. உன்னை புகழ முடியாமல் என் தமிழே தடுமாறுகிறது. ஔவையார் அதியமானிடம் சொ கூறியது. உங்கள் தமிழுக்கு தடுமாற்றமும் இல்லை, தாழ்வும் இல்லை. உங்கள் நாவில் பிறக்கும் தமிழ் என்றும் நிலை பெற்று வாழும். அதில் என் பெயரும் ஒட்டியிருக்கும். அதியமான் ஔவையாரிடம் கூறியது. மக்களின் முகங்களில் கூட கவலையின் நிழல் படியக்கூடாது என்று கருதும் மன்னன் அதியமான். அதியமான் நெடுமான் அஞ்சியே, உன் பெயரில்தான் அஞ்சி என்ற சொல் இருக்கிறதே அன்றி நீ அஞ்சி ஒரு நாளும் கண்டதில்லை. போர் உனக்கு புதிதா என்ன? ஔவையார் அதியமானிடம் கூறியது. எத்தனையோ பேரின் கண்ணீர் ஒவ்வொரு போர் வெற்றிக்கு பின்னும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த போரை தவிர்த்தால் என்ன? அதியமான் கூறியது. உன் தன்மானத்திற்கும் வீர உணர்விற்கும் சிறிது கூட இழுக்கு ஏற்படாமல் நான் நடந்து கொள்வேன். ஔவையார் அதியமானிடம் கூறியது. தம்பி, நீயும் தமிழின் மீது அன்புடையவன் என்பதை அறியும் போது நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஔவையார் தொண்டைமானிடம் கூறியது. கருவிகளின் அளவு மட்டுமின்றி அவற்றை அழகாக அடுக்கி வைத்திருக்கும் முறையும் மனதை கவருகிறது. எல்லா கருவிகளும் புத்தம் புதியனவாக நெய் பூசப்பட்டு மாலையும் மயில் தோகையும் அணிவிக்கப்பட்டு எழிலாக காட்சியளிக்கின்றன. ஔவையார் தொண்டைமானிடம் கூறியது. அதாவது போர் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஔவையார் வந்து தொண்டைமான்கிட்ட போகிறாங்க. அப்போ தொண்டைமான் வந்து அவருடைய படை கருவிகளெல்லாம் வந்து ஔவையாருக்கு காட்டுறாங்க. அப்போது வந்து ஔவையார் வந்து அப்படி சொல்கிறாங்க, கருவிகளின் அளவு மட்டுமின்றி அவற்றை அழகாக அடுக்கி வைத்திருக்கும் முறையும் மனதை கவர்கிறது. எல்லா கருவிகளும் புத்தம் புதியதாக நெய் பூசப்பட்டு மாலையும் ம மயில் தொகையும் அணிவிக்கப்பட்டு எழிலாக காட்சியளிக்கின்றன. இது வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி. ஔவையார் தொண்டைமானிடம் கூறியது. அதியமானின் போர்க்கருவிகள் இவ்வளவு அழகாக இல்லை. அதியமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது படைக்கருவிகள் எல்லாம் பகைவர் உடலை துளைத்த குருதி கரைகளுடன் நுனி ஒடிந்தும் கூர் மழுங்கியும் கொல்லரின் உலைக்களத்தில் கிடக்கிறது. ஔவையார் தொண்டைமானிடம் கூறியது. போரில்லா மகிழ்ச்சியில் இந்த உலகம் திளைக்கட்டும். ஔவையார் தொண்டைமானிடம் கூறியது.